போராட்டம் வந்து இப்போ ஒத்திவைக்கப்பட்டிருக்கு அப்படின்றப்போ உங்களுடைய தரப்புல என்ன சொல்றீங்க?
இல்லை, நம்ம மாண்புமிகு அம்மாவுடைய அரசினுடைய சார்பில் இப்போ பேச்சுவார்த்தையில் நாங்கள் ஈடுபட்டோம். பேச்சுவார்த்தையில் சுமூக உடன்பாடு ஏற்பட்டது. சுமூக உடன்பாட்டினுடைய அடிப்படையில் இப்போ வந்து அவர்கள் போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக அறிவித்திருக்கிறார்கள். வரவேற்கத்தக்க ஒன்று. மாண்புமிகு அம்மாவுடைய அரசு, தமிழ்நாடு அரசு இந்த நெடுவாசல் மக்களுக்கு எல்லா காலத்திலும் துணை நிற்கும் என்ற உறுதியை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம்.
தமிழக சார்பாக மாவட்ட நிர்வாகம் சார்பாக சொல்லியிருந்தீங்க, என்னென்ன வந்து இப்போ அவங்க தடைகள் போட்டிருக்கு, முதல்வர் சொன்னதா சொன்னீங்க, என்னென்ன தடைகள் போட்டிருக்கீங்க இப்போ அந்த நிர்வாகம்?
இல்லை, இப்போ நம்ம ஒன்று வந்து நம்ம வந்து ஓஎன்ஜிசி என்ற ஓஎன்ஜிசி நிறுவனம், அதை தாண்டி தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்ட அந்த அனுமதி, அதாவது கமர்ஷியல் லைசன்ஸ் அரசினுடைய சார்பில் வழங்கப்பட மாட்டாது என்ற உறுதியை முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்கள். ஒன்று. இன்னொன்று, சுற்றுச்சூழல் துறையின் மூலமாக, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு மூலமாக consent to establish, consent to operate இந்த உத்தரவுகள் வழங்கப்பட மாட்டாது என்ற உறுதியை அளித்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, விவசாயிகள் பாதிக்கின்ற, பொதுமக்கள் பாதிக்கின்ற எந்த ஒரு திட்டத்தையுமே மாண்புமிகு அம்மாவுடைய அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என்ற அரசின் கொள்கையும் முதலமைச்சர் கொடுத்த உறுதியையும் பொதுமக்களிடத்தில் எடுத்து சொன்னோம், தாய்மார்கிட்ட எடுத்து சொன்னோம், இளைஞர்கிட்ட எடுத்து சொன்னோம், போராட்ட குழுவிட்ட எடுத்து சொன்னோம். நானும் மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாருமே எடுத்து சொன்னோம். அதை அவர்கள் அந்த உறுதியை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த மாண்புமிகு அம்மாவுடைய அரசினுடைய உறுதியினுடைய அடிப்படையில் அவர்கள் போராட்டத்தை வாபஸ் பெறுகிறார்கள். நீங்கள் அவர்கிட்ட கேட்கலாம். நீங்கள்
சொல்லுங்க, இப்போ சொல்றாரு அமைச்சர் சொல்றாரு, இது வந்து இப்போ எப்படி ஒத்துக்கிறீங்களா, அது எப்படி இருக்கு?
எங்கள் ஊரை எடுக்கிற முடிவும் அமைச்சர்கள் வந்து சொல்கிற முடிவையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எங்களுக்கு நல்ல முடிவாக அமையும்னு நாங்கள் உறுதி கொள்கிறோம்.
இது வந்து நாடாளுமன்றத்தில் இது வந்து உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சார்பாக வந்து எதிர்கொள்கிறீங்களா?
ஆமாம், அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த கோரிக்கையை மத்திய அரசு வலியுறுத்துவதாக சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கின்றார். ஆமாம், ரைட்.
சொல்லுங்கம்மா, இது வந்து இப்போ அமைச்சர் சொல்லியிருக்காங்களே, ஏத்துக்கிறீங்களா அதை?
நாங்கள் ஏற்றுக்கிறோம். இதை வந்து முடிச்சு கொடுக்கணும்னு நாங்கள் அவர்கிட்ட கேட்டுக்கிறோம், நம்புகிறோம். அவரை நம்பி தான் நாங்கள் தற்காலிகமாக போராட்டத்தை நிப்பாட்டுறோம். அவர் எங்களுக்கு நல்ல முடிவு சொல்லுவாருன்னு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.